வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, கிராசரி எடுக்கிற டாஸ்க் வந்து ஓகேங்களா, அதுக்கு வந்துட்டு நடக்குது. அந்த டாஸ்க் வந்துட்டு பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி நான் வந்துட்டு மூணாவது ப்ரோமோல வந்துட்டு இதை காமிச்சிருந்தாங்க. அண்ட் அதை பத்தி நான் ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருந்தேன், அதை மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்க்குற மாதிரி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது பேர் பாக்குறீங்க, அந்த ஒரு இருபது பேர் வந்து லைக் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இன்னும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும் எனக்கு வந்துட்டு வீடியோ போட்டிருக்கு அப்படிங்கிறது என்னோட ஆள் மனசுல வந்துட்டு தோணிக்கிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராசரி எடுக்கிறதுக்கு டாஸ்க் வந்துட்டு பணம் சம்பாதிக்கணும் ஓகேங்களா. பணம் சம்பாதிச்சாதான் அங்கே கிராசரியே எடுக்க விடுவாங்க. பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு வாழைப்பழம் டாஸ்க். வாழைப்பழம் டாஸ்க்னா ஊட்டி ஊட்டி அந்த வாழைப்பழம் டாஸ்க் வந்துட்டு சாப்பிட்றதுக்கா இல்லை பேல்றதுக்கா அப்படிங்கிறது தெரில. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அண்ட் அந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. இது கிரியேட்டிவ் டீம்லாம் வந்துட்டு புதுசா வந்திருக்காங்க. சரி, ஏதோ ஸ்மார்ட்டா ஏதாச்சும் வேற மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு பார்த்தா எது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. எது எதுக்கோ அவங்க வந்துட்டு சரி எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இருக்கு, வயிறு வந்துட்டு டெலிவரி ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க போல. அதுக்கான டாஸ்க் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பசர் டு பசர் டாஸ்க். இதுல வந்துட்டு நிறைய பேர் எப்படின்னா பாத்தீங்கன்னா, கை சேர்ல ஒரு ஆறு டீம் ஓகேங்களா. மொத்தம் கேர்ள்ஸ்ல ஆறு டீம், பாய்ஸ்ல ஆறு டீம். கேர்ள்ஸ்ல மூணு பேருக்கு சேர்ல உட்காந்துருப்பாங்க, பாய்ஸ்ல மூணு பேர் சேர்ல உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பேர் எல்லாத்துக்குமே கண்ணை கட்டிடுவாங்க. அந்த சேர் கை வந்துட்டு பின்னாடி இருக்கணும் ஓகேங்களா. இந்த மூணு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாழைப்பழத்தை இவங்களுக்கு கண்ணை கட்டிடுவாங்க. வாழைப்பழத்தை உரிச்சு கரெக்டா அவங்க ஒரு அவங்க வாயில போயிட்டு வைக்கணும். அவங்க வாயில வந்துட்டு சாப்பிட வைக்கணும் ஓகேங்களா. இதுதான் டாஸ்க். இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸ்ல நேரா அவங்க டீம்ல தான் போய் கொடுக்கணும். வேற டீம்ல எல்லாம் கொடுத்தா அது பாயிண்ட் கிடையாது. அந்த அந்த மாதிரி வந்துட்டு கொடுக்கணும். அதுல வந்துட்டு தொடவும் கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிலாம் வந்துட்டு கேமராக்கு போயிட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்காப்ல. அதெல்லாம் செம்ம காமெடியா இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அந்த ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வாழைப்பழம் கொடுக்குறதுக்கு கேப்டன் வந்துட்டு கூட்டிட்டு போய் அந்த இடத்துல விடணும். இது வந்துட்டு கேப்டனுக்கான வேலை. இந்த மாதிரி தான் இருக்குது. இதுல வந்துட்டு Tharshika வந்துட்டு அஞ்சு சாப்பிட்டுருந்தாங்க. அண்ட் விஷால் வந்துட்டு நாலு சாப்பிட்டுருந்தாங்க. Sathya நாலு சாப்பிட்டுருந்தாங்க. முத்துக்குமார் வந்துட்டு அட பட போச்சே அப்படிங்கிற மாதிரி ஒன்னே ஒன்று தான் சாப்பிட்டுருந்தாரு. தலைவன் வந்துட்டு பாவம் அவருக்கு வந்துட்டு ஒண்ணுமே கிடைக்கலன்னு தான் சொல்லணும். அண்ட் ஃபைனலா வந்துட்டு அதிகமா யார் ஊட்டி விட்டதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம அருண். அருண் தான் அதிகமாவே ஊட்டி விட்டாரு. எத்தனை அஞ்சு ஊட்டி விட்டுருக்காரு. அஞ்சுமே சரி ஆப்போசிட் டீம்ல ஊட்டி விட்டுருக்காரு. யாருக்குன்னா நம்ம கேர்ள்ஸ் டீம் பக்கத்து வந்துட்டு தர்ஷிகாக்கு நம்ம Sathya க்கு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தா அவங்க எங்க சோறு திங்க போறாங்க, இனிமே இந்த வாழைப்பழத்தோட முடிச்சு விட்டாங்க, நைட் சாப்பாடு வந்துட்டு முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இதுல லீஸ்ட் நிறைய இது வந்துட்டு யார் வந்துட்டு ஊட்டி விட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா டீமுக்கு ஓகேங்களா. ப்ராப்பரா ப்ராப்பரா வந்துட்டு அவங்கவுங்க டீமுக்கு யாரு ப்ராப்பரா ஊட்டி விட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம Anshitha வந்துட்டு நாலு ஊட்டி விட்டுருந்தாங்க. Sathya அது வந்துட்டு Sathya க்கு மூணு, தர்ஷிகாக்கு ஒண்ணு ஊட்டி விட்டுருந்தாங்க. ரொம்ப மட்டமா யார் ஊட்டி விட்டுருந்தாங்கன்னா சௌந்தர்யா. அவங்க ரெண்டு ஊட்டி விட்டுருந்தாங்க. ஒண்ணுதான் சக்சஸ்ஃபுல்லா ஊட்டி விட்டுருந்தாங்க. ரெண்டு வந்துட்டு முன்னாடி இப்படி கையை வச்சு தொட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாயில எடுத்து வாழைப்பழத்தை வச்சு விட்டாங்க அப்படிங்கிறது நல்லா வந்து பார்க்க முடிஞ்சு. பார்க்கும்போது நல்லா காமெடியா தான் இருந்துச்சு. அவங்க அங்கிட்டு போறதா இருக்கட்டும், ஜெஃப்ரி வந்துட்டு கேமராக்கு மூக்கம் வச்சுக்கிட்டு இருக்கதா இருக்கட்டும், கேமரா வந்துட்டு நல்ல தலைவன் தொடச்சிக்கிட்டு இருந்தாப்ல, அதெல்லாம் வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு எவ்வளவுதான் வந்துட்டு எடுத்திருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா பணம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல வந்துட்டு பாய்ஸ் டீம் வந்துட்டு ஒன்பதாயிரம் எடுத்திருந்தாங்க. டேய் ஒன்பதாயிரம் எடுத்துட்டீங்களாடா, இந்த தாட்டி வந்துட்டு பின்னி எறிவீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் கேர்ள்ஸ் வந்துட்டு பதினோராயிரம் எடுத்திருந்தாங்க. இந்த கேர்ள்ஸ் வந்து சாப்பாட்டுல எப்படியோ முன்னாடி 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 வந்துட்டு இருக்காங்க. அது வந்துட்டு இப்போ வினையா போய் முடிய போகுது. ஏன்னா கிராசரி எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு அதிகமா எடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இப்பயே டவுட்ல இருக்காங்க. கிராசரிலாம் எடுத்து வந்துட்டாங்க. கிராசரி எடுத்து வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்துட்டு என்ன புலம்பிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப லைவ்ல அண்ட் என்னன்னா அந்த கிராசரி வந்துட்டு அதிகமா எடுத்துட்டோமோ அதிகமா எடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாச்சனாலாம் பயங்கரமா பயந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த டாஸ்க்ல வின் பண்ணது யாருன்னா girls team. Girls team win பண்ணிட்டு அவங்க எடுத்துட்டு வந்ததுக்கு மேல எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவங்க புலம்புற பார்த்தாவே தெரிஞ்சிச்சு. அந்த நானும் ப்ரோமோ பார்த்தோன்னே நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த ப்ரோமோல வந்துட்டு என்னதான் காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அண்ட் பார்க்கலாம் என்னதான் நடக்குது. லைவ் வந்ததுக்கப்புறம் நான் ஃபுல் டீட்டெயில் அப்லோட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.